அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். குரு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன செய்வார் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நாம் கன்னிராசி துலாம் இரண்டாம் இடமாக வந்தால் என்ன என்பதை பற்றி பார்த்துள்ளோம். இப்போது துலாம் லக்னமாகி விருச்சிகம் இரண்டாம் இடமாக வந்து அங்கு குரு இருந்தால் இது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். காரணம், லக்னாதிபதி முழு சுபர், ரெண்டில் இருக்கும் குருவும் முழு சுபர். ஆனால் இந்த குருவானவர் விசாக நட்சத்திரமான தன் சுயசாரத்தில் நின்றால் இவர் கண்டிப்பாக உட்கார்ந்து சாப்பிடும் அளவுக்கு சொத்து இவருக்கு இருக்கும். முன்னோர்களால் இந்த சொத்து அமைந்திருக்கும். அதுவே இந்த குருவானவர் அனுச நட்சத்திரம் சாரத்தில் சனி பகவான் சாரத்தில் இருந்தால் இவர் நல்ல தொழில் அமைத்து நல்ல பணவரவு ஏற்படும், சொத்து சுகம் சேர்க்கும் அமைப்பும் உண்டு. அதுவே குருவானவர் கேட்டை நட்சத்திரம் சாரத்தில் புதன் சாரத்தில் இருந்தால் நல்ல பணவரவு உண்டாகும், அதற்கேற்ப செலவுகளும் உண்டாகும், வரவும் செலவும் சரியாக இருக்கும். அடுத்து விருச்சிக லக்னமாகி குரு ரெண்டாம் இடமான தனுசுவில் இருந்தால், இது தனுசு குருவிற்கு சொந்த வீடு, காலபுருஷனுக்கு பாக்கிய வீடு. இந்த குரு மூல நட்சத்திர சாரத்தில், அதாவது கேது சாரத்தில் இருந்தால் இவர் தன் முன்னோர்கள் சொத்து கிடைக்கப்பெற்று வசதியான வாழ்க்கை அமைத்து கொண்டிருப்பார். மேலும் ஆன்மீகம் இவருக்கு மிகுந்த கை கொடுக்கும். ஆன்மீகத்தில் இவர் ஒரு நல்ல பொசிஷனில் வந்திருப்பார், அதற்காக செலவும் செய்வார். அதுவே இந்த குருவானவர் பூராடம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் சாரத்தில் இருந்தால் நல்ல பண வசதி ஏற்படும். ஆனால் இவர் தன் சுகத்திற்காக அதிகமாக செலவும் செய்து கொள்வார். வரவும் செலவும் சரியாகத்தான் இருக்கும். அதுவே இந்த குருவானவர் உத்திராடம் நட்சத்திரம் சாரத்தில் இருந்தால் சூரியன் சாரத்தில் நல்ல கௌரவமான தொழில் செய்து நல்ல வருமானம் ஈட்டுவார். அதில் கையிருப்பும் நன்றாக இருக்கும். அடுத்து தனுசு லக்னமாகி குரு மகரத்தில் இருந்தால் இந்த மகரத்தில் இருக்கும் குரு நீசகதியில் இருப்பார்.
மேலும் இவர் உத்திராடம் நட்சத்திர சாரத்தில் இருந்தால் இவர் நல்ல வருமானம் ஈட்டி தன் குடும்பத்திற்காக செலவு செய்வார். மீதம் பிடிப்பதென்பது முடியாத காரியமாக இருக்கும். குருவானவர் திருவோணம் நட்சத்திர சாரத்தில் இருந்தால் வரும் வருமானம் பற்றாக்குறையாகவே இருக்கும். காரணம், குரு நீசமாவது இந்த நட்சத்திரத்தில். குரு அவிட்டம் நட்சத்திரம் சாரத்தில், அதாவது செவ்வாய் சாரத்தில் இருந்தால் இவர் தொழிலில் வருமானம் வந்தாலும் அதை சேமிக்க தெரியாதவராக இருப்பார். இந்த தனுசு லக்னம் மகரம் இரண்டாம் இடம் என்பதால் அங்கு குரு நீசம் என்பதால் வரும் வருமானம் செலவுகள் கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் மீதம் பிடிக்க முடியாத சூழ்நிலையும் அமையும். அதனால் இந்த தனுசு ராசிக்காரர்கள் மட்டும் குரு இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது கவனமாக செயல்பட வேண்டும். அடுத்து பார்ப்பீர்களே ஆனால் மகரம் லக்னமாகி இரண்டாம் இடமான கும்பத்தில் குரு இருந்தால் இவர் அவிட்டம் நட்சத்திர சாரத்தில் செவ்வாய் சாரத்தில் இருந்தால் இவர் கஞ்சனாக இருப்பார். வரும் வருமானத்தை மிச்சம் பிடித்து சேமிக்கும் பழக்கம் இருக்கும். சதயம் நட்சத்திர சாரத்தில் இருந்தால் இவர் நல்ல பொருள் ஈட்டுவார், நல்ல வாழ்க்கையா வசதியான வாழ்க்கையும் அமைத்துக் கொள்வார். புரட்டாதி நட்சத்திரத்தில் குரு இருந்தால் இவர் சுய தொழில் செய்வார், அதில் நல்ல வருமானம் வரும், வசதியான வாழ்க்கையும் அமையும். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94, 9364111294. மீதமுள்ள ராசிகளுக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.